வணக்கம் நண்பர்களே, நம்ம வேர் is my train அப்படின்ற ஆப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க friends, this video sponsored by BuyMote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸ்களை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் பொருட்கள் எல்லாமே கம்மியான விலையில் கொடுக்கும். பர்ச்சேஸ் பண்ணி ஹாப்பியாக இருங்க.
ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வேர் is my train அப்படின்ற ஆப்பை பற்றி தான். First of all, happy new year to all. இந்த இயர் உங்களுடைய கோல்ஸ், உங்களுடைய விஷஸ் எல்லாமே ட்ரூவாக வரணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம இந்த வருஷம் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஒரு ஆப் அப்படின்னா வேர் is my train அப்படின்னா, அந்த train வந்து அந்த ஆப் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம்னா, இப்போ நம்ம வந்து வேறு இடத்துலேருந்து நம்ம பிளாட்ஃபார்ம் வரோம். பிளாட்ஃபார்ம் வரதுக்கு முன்னாடியே நம்ம train எங்கே இருக்குது, கரெக்டான டயத்துக்கு நம்ம போயிடுவோமா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காக இந்த ஆப் யூஸ் பண்ணுவோம். இல்லை நம்ம பிளாட்ஃபார்ம்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த train எப்போ வரும், எங்கே நிற்கிது, கிட்ட வந்துருச்சா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காகவும் இந்த ஆப் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது ஒன்றும் இல்லை, நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போய் வேர் is my train அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே வரும். உங்களுக்கு தேவையான லாங்குவேஜ், உங்களுக்கு இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், ஹிந்தினா ஹிந்தி, தமிழ்னா தமிழ். எனக்கு இங்கிலீஷ், ஸோ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ நம்ம வந்து ஃப்ரம் நம்ம எந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் மாம்பழம் போடுறேனே, மாம்பழம் ஸ்டேஷன் 2 வந்து நான் தாம்பரம் போட்டுக்கிறேன். Okay, so find my train அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன், எத்தனை மணிக்கு train வரும் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து எத்தனை மணிக்கு train வரும்னு எல்லாமே போடுறாங்க. வீக் டேஸில் என்னென்ன டைமிங், இது மண்டே டைமிங்கு. இங்கே உங்களுக்கு பார்த்தீங்களா SSMPWTFS அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்துருக்கீங்களா? அது என்ன ஒன்லி this one. இது என்னன்னா Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday அப்படின்றதுக்காக. அங்கே அந்த எம்மில் மட்டும் உங்களுக்கு லைட் எரியுது அப்படின்னா மண்டே உங்களுக்கு இந்த train இந்த டயத்துக்கு வரும் 12 AM. ஸோ இந்த மூணுமே அப்படி தான், 12:01, 12:20 அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு வந்து 35 மினிட்ஸில் நீங்கள் வந்து மாம்பழம் போய் தாம்பரம் போயிடலாம். சென்னை பீச் அப்படின்னு சொல்லி train பேர் பார்த்தீங்களா, இங்கே டைமிங் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மினிட்ஸ் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. மேலே ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க, 12:35 AM. Chennai பீச்சுன்றது தான் train பேர். தாம்பரமுக்கு வந்து not running today, இன்னைக்கு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பண்ணுறது டே வேறு. பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க Tambaram beach, Tuesday, Wednesday, Thursday, ஒரு ஒரு நாளுக்கும் என்னென்ன இருக்கு. ஸோ அந்த MTWTFS அந்த லைட் எரியுதுன்னா அந்த டேயில் அது வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ற. செங்கல்பட்டு train இருக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மாம்பழம் டு தாம்பரம் அப்படின்னு இல்லை, நீங்கள் எங்கேருந்து எங்கே போகணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதே train number or train name. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வேறு ஏதாச்சும் வந்து ஊருக்கு போகிறேன், திருநெல்வேலி போகிறேன், அப்போ நான் வந்து நெல்லை எக்ஸ்பிரஸ் போடுறேன்னு வைங்களேன். நெல்லை எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோர் டு சென்னை, பாருங்க ஸ்டார்டிங் வந்து சென்னை எக்மோர். அப்போ 8:40 கிளம்புதா, 9:05க்கு தாம்பரம் போகுது, 9:48 9:38க்கு செங்கல்பட்டு போகுது, 10க்கு மேல்மருவத்தூர் போகுது. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு ஏரியாவும் கரெக்டாக சொல்லிகிட்டே வருவாங்க. அண்ட் then நீங்கள் அவங்க 3 1 அப்படிலாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 3 1 அந்த ஒரு மாதிரி நம்பர் போட்டு பென்சில் மாதிரி ஒரு சிம்பிள் வருது இல்லை, அது என்ன பிளாட்ஃபார்ம், எந்த பிளாட்ஃபார்மில் அது நிற்கிது. திருநெல்வேலி ஜங்ஷன் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் நாளைக்கு காலையில் 6:40க்கு train போய் நின்றோம் நெல்லை எக்ஸ்பிரஸ் அப்படின்றது தான். நீங்கள் வந்து இப்போ வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மூவ் ஆகிட்டே வரும். இங்கே இந்த ப்ளூ கலரில் train சிம்பிள் இருக்கா, அது மூவ் ஆகிட்டே வரது தான் உங்களுக்கு இது. ஸோ உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் train, நீங்கள் போக போகிற நெல்லை எக்ஸ்பிரஸ், அந்த மாதிரி என்ன train ஆனாலும் நீங்கள் இப்படி போட்டுக்கலாம். உங்களுக்கு சென்னை எக்மோர் அப்படின்ற ஸ்டேஷன் ஓகே, ஸோ சென்னை எக்மோர் அப்படின்றது ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனில் உங்களுக்கு என்னென்ன ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்கும் அப்படின்றக்காக, எவ்வளோ நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இருக்கும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே வந்து ஈஸியாக நம்ம உட்காந்த இடத்துலேருந்து நம்ம டைமிங் எல்லாமே நோட்டீஸ் பண்ணிக்கலாம். டிக்கெட்ஸ் பார்க்கலாம். டிக்கெட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். புக்கிங் டிக்கெட்ஸும் நீங்கள் இதிலே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும் இந்த ஆப்பில். ஸோ உங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.